அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குருவுடன் இணைந்து வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் மிக வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறாருங்க. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் 13/7/2024 முதல் 26/8/2024 வரை மிக வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழலை நிச்சயமாக குருவுடன் இணையக்கூடிய செவ்வாய் குரு மங்கள யோகத்தின் காரணமாக வெளிப்படுத்துகிறாருங்க. எனவே அவர் நான்கில் இருந்து ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனி தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இனிமையான சுப செய்திகள், நல்ல செய்திகள் அடுத்தடுத்து கேட்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை செவ்வாய் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவானை செவ்வாய் சமகிரகமாக பார்க்கிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை வலுவாக பெற்றுத்தரப்போகிறாருங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். சகோதரக்காரகன், மங்கள்காரகன், தொழில்காரகன் என பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. மங்களக்காரகனாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூட வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் ராசியின் அதிபதியான சனியின் பங்களிப்பு இருக்கிறதோ இல்லையோ, செவ்வாயின் பங்களிப்பு இருந்தே ஆக வேண்டும் என்பதுதான் கட்டாயமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்திருப்பது நிச்சயம் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல ஒரு பொன்னான தருணம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாகவே ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது செவ்வாயின் அமைப்பு அவ்வளவு நன்மை நிறைந்த விஷயங்களை பெற்று தராதுங்க. மற்ற இடங்கள்ல குறிப்பாக 3, 6, 11 அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். அதிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் சற்று கூடுதலாக நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலனை அபரிவிதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை வாரி வழங்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், நீண்ட நாட்களாக நீடித்து வரக்கூடிய குடும்ப ரீதியான பிரச்சனை, அது மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று எந்தவிதமான காரணமும் தெரியாமல் மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான குழப்பமான மனநிலை, பல்வேறு வகையான சிக்கல்கள் போன்ற அனைத்தையுமே தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாயின் பார்வையும் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தையும் சக்தி வாய்ந்த ஒன்றாக ஏற்படுத்துகிறது. காரணம், நவ கிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். மற்ற கிரகநிலைகளுக்கு சப்தம பார்வை மட்டுமே உண்டு. ஆனால் செவ்வாய் மூன்று இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. அதிலும் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8, 11, 12 ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக நான்காம் பார்வையாக எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தான பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் சுக நிகழ்வுகள்ல வரக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல இருந்த மந்தமான சூழ்நிலைகள் இந்த தருணத்தில் விலகும். ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட நீண்ட நாட்களான எதிர்பார்ப்பு நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகத்தின் காரணமாகவும் செவ்வாயின் நான்காம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதன் காரணமாகவும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறைகிறது என்பது நிச்சயம் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று எட்டாம் பார்வையாக 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறாருங்க. விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த மற்றும் அடிப்படையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. விரய செலவுகள் முதலீடுகளாகவோ அல்லது சுப விரயங்களாகவோ நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். இதை விட குருவுடன் இணைந்து சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து பார்க்கின்றன. இரு கிரக நிலைகள் இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்துவது மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு பிரகாசமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் செவ்வாயின் சப்தம பார்வை உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல், குடும்ப ரீதியான பணிகளில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் விலகி மிக பெரிய அளவிலான சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக பெறுவதற்கான சூழல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கின்றன என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனி பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. மிக வலுவாக ராகு 3லும் கேது 9லும் பெற்றிருக்கின்றன. நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மிகப்பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அதே போன்று 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. சப்தமஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனி உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல நிச்சயமாக பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள், நல்ல நேரம் நிச்சயமாக வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல இனிமையான சுப நிகழ்வுகளை நிச்சயமாக பெறுவதற்கான யோகம் உண்டு. குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களிடம் கொடுத்து வாங்கல்ல ஏற்பட்ட சிக்கல்கள் மறைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மன கவலை விலகி உத்வேகமான பணியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. உறவினர்களிடம் இருந்த பகை உணர்ச்சியும் உடன் பிறந்தவரிடம் இருந்த பகை உணர்ச்சியும் விலகக்கூடிய வகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை செவ்வாய் மற்றும் குரு வலுப்படுத்துகின்றனர். இரு கிரகநிலைகளும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல்வேறு வகையான நெருக்கடிகளை குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இல்லத்தில் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் மீண்டும் இல்வாழ்வில் இணைந்து சுமூகமாக நடத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது தங்களுக்கிடையே நடந்த இனிமையான அனுபவங்களால் நிச்சயமாக மீண்டும் இணைந்து இல்வாழ்வை மிக சிறப்பான முறையில் அமைத்துக் கொள்வதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனி நிறைவடையக்கூடிய இந்த தருணத்தில் இல்ல ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சௌரியங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய சொந்த முயற்சியில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. எனவே அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் நிச்சயமாக அதிகப்படுத்துங்க. அப்படி அதிகப்படுத்துவதால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு மெரிட்லே கிடைப்பதற்கான யோகமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், உத்தியோக ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பதால் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சில நேரங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் திறம்பட செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை ஐந்தில் சங்கமமாகியிருக்க குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக திறன்பட செய்யலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தங்களுக்கான இடத்தை பிடிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய தொழில் துவங்கக்கூடிய சிந்தனை மேலோங்கும். அவற்றை செயல் வடிவம் கொடுத்து வெற்றி பெறுவதற்கான சூழலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. பல்வேறு வகையான போட்டிகள், பொறாமைகள், நெருக்கடிகள் போன்றவை தொழில் ரீதியான பணிகளில் இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான குழப்பங்கள், தடைகள் போன்றவை நிறைந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் மிக சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், அடிக்கடி சந்தித்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் போன்றவை சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சி கலைத்துறையில் உண்டு. உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் வரவேற்பும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான மறைமுகமான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் அனைத்தையும் முறியடித்து சிறப்பான வளர்ச்சி நிறைந்து வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கும். மாணவர்களின் கல்வி கனவு பூர்த்தியாகும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கக்கூடிய விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் செழிப்பாக வளரும். புதிய நிலம் வாங்குதல் உள்பட பல்வேறு வகையான விஷயங்கள் நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தாரை தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் இரட்டிப்பு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் பொற்காலம் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.